வணக்கம். Makkal Sattam News. மணமன்றம் அறக்கட்டளை சார்பில் மணமன்றம் பொன்விழா ஆண்டின் எட்டாம் நிகழ்ச்சியாக சேலம் முள்ளுவாடி கேட் அருகில் உள்ள சாந்தாசிரமத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுதந்திர ராசு, மோகன், சென்னை உமையாள் நாச்சியார், பாஸ்கர், கோபிநாத், டி ஏ மாரிமுத்து, அன்புவழி அசோகன், சமூக ஆர்வலர் ஜெய்சந்த் லோடா, கோவை சுந்தரம், கவிஞர் பாமா ஆறுமுகம், கவிஞர் வாமூரா ரவி, தமிழ்ச்செல்வன் மற்றும் தமிழ் பற்றாளர்கள், சமூக ஆர்வலர்கள், மணமன்றம் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு மணமன்றம் நிறுவனர் மனம் சேர சந்திரகாசன் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார்கள். மணமன்றம் எட்டாம் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக நாவுக்கரசர் சத்தியசீலனின் வாரிசு இலக்கிய புயல் முனைவர் தேவி குணசேகரன் அவர்கள் கலந்து கொண்டு விடை தெரியாத வினாக்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இவரின் சிறப்புரையை காணலாம்.
சென்னையில இருந்து இங்க வந்து இவ்வளவு போராட்டத்துக்கு இடையில இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க என்று சொன்னால் இது எல்லா இடத்துக்கும் போய் சேர வேண்டும். எப்படி சேர வேண்டும்? தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வாருங்கள். அவங்க கேட்பாங்கன்னா நான் சொல்லல, கேட்கிறார்களோ கேட்கலையோ வரட்டும். விடை தெரியாத பல வினாக்களுக்கு இங்கே விடை உண்டு. ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கி விடுங்கள். நானே ஒண்ணு இல்லைங்க, எங்க பசங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு தேக்கடி டேமுக்கு போனோம். சரிங்களா? பெரியார் டேம் சொல்றாங்க, பெருசா இருக்கு. ஒரு ஐம்பது பசங்க ஒன்னா கூட்டிட்டு பஸ்ல கூட்டிட்டு போனேன் என் பள்ளிக்கூடத்துல இருந்து. நேரா போய் பஸ்ல இருந்து எல்லாம் கீழே இறங்கிட்டு ஐம்பது பையனும் குதிச்சுட்டான். இறங்கி போனா அப்படியே பெரிய கடல் மாதிரி இருக்கு தண்ணி, ஏரி மாதிரி இல்ல, கடல் மாதிரி இருக்கு. இந்த தண்ணியை பார்த்தோன்னா பார்த்தா படகு மிதக்குது. எங்க பசங்க எல்லாம் சும்மா இருப்பானா? டீச்சர் டீச்சர் போட்ல போகணும் டீச்சர்னா. சரிடா போலாண்டான்னு போய் பார்த்தா போட் இருக்கு, ஆனா போட் ஓட்டுற டிரைவரை காணும். நான் சொன்னேன், போட் இருக்குடா, ஆனா ஓட்டுற டிரைவர் இல்லையேடான்னு. என் பையன் சொன்னான், நம்ம டிரைவரை விடுங்க டீச்சர். எந்த டிரைவர்? பஸ் ஓட்டுறது. நான் சொன்னேன், டேய் அது தண்ணியில ஓடுறது, இது தரையில ஓடுறதுடான்னு. அதுக்கு அவன் ஒரு பதில் சொன்னான் பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது டீச்சர். நம்ம கிட்ட படிக்கிறவன் சொல்றான், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது டீச்சர். டீச்சர் அதுலயும் ஸ்டேரிங், இதுலயும் ஸ்டேரிங், அதுலயும் கிளச், இதுலயும் கிளச், அதுலயும் கீடு, இதுலயும் கீடு, அதுலயும் பிரேக், இதுலயும் பிரேக், விடுங்க டீச்சர். இல்லடா டீச்சர், பஸ் வரும்போது எத்தனை எரும மாடு குறுக்க போச்சு போச்சு, எத்தனை புளிய மரம் எதுக்காப்புல இருந்தது, எதுலையாவது இடிச்சாரா? எதுலையும் இடிக்கலா? தண்ணியில ஏதாவது இருக்கா பாருங்க. அது என்ன? எதுவும் இல்லை. Clear sheet of water. விடுங்க டீச்சர். நான் அந்த டிரைவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன். நம்ம நாட்டுல ஒரு நல்ல பழக்கம் இருக்கு தெரியுங்களா? அதை கேட்டேன், இதை பத்தி ஏதாவது தெரியுங்களா? நம்ம நாட்டுக்குரிய ஒரு நல்ல பழக்கம் தெரியாதுங்கிறத எவனும் தெரியாதுன்னு ஒத்துக்கிறதே கிடையாது, தெரியுமே இல்லை. சரி ஏறி உட்காருங்கன்னா அவர் ஏறி உட்கார்ந்தா எதையோ பிடிச்சி இழுத்தா போட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேற வழியே இல்லை. எல்லா பசங்களும் ஏறி உட்கார வச்சுட்டு நானும் ஏறி உட்கார்ந்துட்டேன். போட்டு போயிட்டே இருக்கு. நடு ஏறி ஒரு பையன் என்ன கூப்பிட்டான், டீச்சர் டீச்சர் என்னடா போன வருஷம் இதே இடத்துக்கு எங்க அப்பா அம்மாவோட நான் வந்திருக்கேன் டீச்சர். அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம். என்னடா விஷயம்? இந்த இடத்துலதான் ஐநூறு அடி ஆழம் இருக்கு டீச்சர். யாரும் கேட்கல. டேய் கொஞ்சம் அமைதியா வாடாது, பேசாம இருந்திருக்கலாம். கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருந்து டிரைவர் என்ன பண்ணாலும் தெரியல, எதையோ பிடிச்சி இழுத்தா போட் ஆஃப் ஆயிடுச்சு, கிளம்ப மாட்டேங்குது. நான் பார்த்தா என்ன செய்யறதுனே தெரியல. நதியே இவன் வேற ஐநூறு அடி ஆழம் வேற சொல்லி வச்சிருக்கான். எப்படிடா தப்பிக்கிறது தெரியாம பார்த்தா அந்த டிரைவர் என்னென்னமோ பண்ணி பார்த்தா. நான் சொன்னேன் எதையாவது பண்ணி போட்டை ஸ்டார்ட் பண்ணியா கரைக்கு போய் சேரலான்னு. இந்த டிரைவர் என்னென்னமோ பண்ணி பார்த்து ஒரு பதில் சொன்னார் பாருங்க. இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி டீச்சர் ஸ்டார்ட் ஆகும்? பத்து பேர் இறங்கி தள்ளுங்க டீச்சர். ஏங்க சொன்னாரு? பழக்க தோஷம். எப்படி அவருக்கு சொல்லி சொல்லி பழக்கப்பட்ட ஒன்றை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அது போல நீங்களும் உங்கள் குழந்தைகளை இங்கே அழைத்து வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த பழக்கம் அவர்களை விட்டு போகாது. தவறாகி போனது அதுவே தவறாகி போனது. நீங்க மறந்து விடாதீங்க. குறிக்கோளை நோக்கி எவன் ஒருவன் பயணிக்கிறானோ அவன்தான் வாழ்க்கையின் மேற்கோளாக இருக்கும். குறிக்கோள் இல்லாத கெட்டேனே ஏன்? அப்ப நாம் நோக்கி போகிற பயணம் இருக்கிறது, அந்த பயணம் சரியான பாதையில் இருக்க வேண்டும். ஒரு நிறைவான கர்ப்பமுடைய ஒரு மான், அது நிறைவான கர்ப்பிணி, அந்த மான் வந்து நிறைவான கர்ப்பிணி, அது குழந்தை பிறக்க போகுது. அது ஒரு காட்டுக்குள்ளார போயிட்டு இருந்தது. இந்த காட்டை நோக்கி போகிறது மாலை பொழுது, அந்தி சாய்கின்ற அந்த வேளையிலே அது போகிறது. பார்த்தா பெரிய காடு. ஆனா அந்த காட்டை அதை தாண்டி அதால் போக முடியவில்லை. ஏனென்றால் ஒரு பக்கம் காட்டு தீ எரிந்து கொண்டிருக்கிறது. ஆஹா, காட்டு தீ எரிந்து கொண்டிருக்கிறதே, நாம் எப்படி திரும்ப அந்த காட்டை நோக்கி போவது என்று யார் அந்த மான் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே அதற்கு பிரசவ வலி வந்தது. வலி தாங்க முடியாமல் அந்த மான் இப்பொழுது துடிக்கிறது, பிரசவ வலியே கத்துகிறது. இந்த சத்தம் ஒரு புலிக்கு கேட்டுச்சு.
எப்படி இருக்கும் புலிக்கு? ஆஹா, இரை கிடைத்து விட்டதா என்று நினைத்துக் கொண்டு அந்த புலி ஓடி வந்து அந்த மானை பார்த்து பாயலாம் என்று நினைத்தது. இப்ப இந்த புலி யோசிச்சுச்சு, இந்த மான் கர்ப்பமா இருக்கு, இதால இப்ப ஓட முடியாது. பிரசவ வலியில இருக்கிற ஒரு மானால என்ன பண்ண முடியாது, ஓட முடியாது. அது வலியில அந்த இடத்துல நின்றுச்சு, ஓட முடியாது. கொஞ்ச நேரம் காத்திருந்தா மானும் கிடைக்கும், மானோட குட்டியும் கிடைக்கும், ரெண்டும் கிடைக்கும். அதனால காத்திருப்போம். இந்த புலி பாயறதுக்கு ஒரு பக்கம் இப்ப காத்துட்டு இருக்கு. இந்த மான் இப்ப புலிய பார்த்துச்சு, ஆனா என்ன பண்ண முடியல. இப்ப இதோட சத்தம் ஒரு வேடனுக்கு கேட்டுச்சு. இந்த வேடன் நினைச்சு, ஆஹா மான் தோல் நல்ல விலை போகுமே, ஆஹா ஒரு மான் கிடைச்சிருச்சே, ஓடி வந்து வில்லிலே அம்பை கூட்டிக் கொண்டு.